வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? திவ்யா அடிங்க சொல்லிட்டு அடிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் பார்வதி வந்து திரும்பவும் கத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இருமா, அவசரப்படாதம்மா, அதான் இங்க யாரையும் மார்க் பண்ணாதீங்க, கத்தாதீங்கன்னு சொல்றேன்ல, இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கத்த ஆரம்பிச்சாங்க. இவங்க வந்து நம்ம அவங்க பேர் என்ன, வியானா. ஏன்னா எங்களை வந்து என்ன ஸ்கூல் டீச்சர் மாதிரி நடத்துறீங்க, எதுக்காக வாயை பொத்திட்டு இருக்க சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி ஏதோ சொன்னாங்க போல இருக்கு. அதுக்கு இவங்க அவங்கள வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும்னு சொல்லலை, பட் ஆனா ஒரு டிக்னிட்டி, டெக்கோரம், டிசிப்ளின்லாம் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவோட பேச்சு. பட் பார்வதி வந்து வாயை மூடி சும்மா இருக்க மாட்டேன்றாங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுதான் இங்க பெரிய டார்ச்சர். அதுவும் திவ்யா கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்து கேட்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி. எனக்கு ஒரு விஷயம் புரியல, அதாவது கேப்டன்சி டாஸ்க் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. அதுவும் 5 பால் கொடுத்து 4 கேப்டன், 4 வைல்ட் கார்டை விளையாட வச்சாங்க. அதுல முதல்ல வந்து திவ்யா தான் ஃபர்ஸ்ட் ஒரு பால் போட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பால் அவங்க எடுத்தாங்களா, இல்ல சாண்ட்ரா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தேர்ட் பால் திவ்யா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாலாவது பால் அமீத் எடுத்தார். அஞ்சாவது பால் அமீத் தான் இழுத்தார். இழுக்கும் போது நம்ம இவர் பிரஜன் வந்து அவரோட இது போட்டு பிடிச்சி இழுத்துட்டார் அந்த பால்ல. அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் டையா இருக்கும். யாருக்கு, அமீதுக்கும் திவ்யாவுக்கும் டையா இருக்கும். இப்போ நல்ல வேளை அது பிரஜன் இழுத்துட்டதுனால அதோட அது முடிஞ்சிருச்சு. அது நல்லா இருந்தது அந்த கேப்டன்சி டாஸ்க்கும். ஸோ அதாவது பிரவீன் ராஜுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைச்சா அது கொடுக்கல. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பராக தான் இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ திவ்யா வந்து அடிங்க சொல்லிட்டு அடிங்க அப்படிங்கிறத வந்து செமையா பண்ணாங்க. அதாவது அவங்களோட பார்வை என்னன்னா, இப்போ இவர் திவாகர்ல கத்த பாருங்க, இந்த மாதிரிலாம் கத்திட்டு இருந்தீங்கன்னா வெளியில போயிடுங்க அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி எல்லாரும் கத்திக்கிட்டே இருக்கீங்க, எல்லாத்தையும் ரூல் போடுங்க அப்படின்ட்டு அப்புறம் டீம் எல்லாம் பிரிச்சாங்க. டீம் எல்லாம் சூப்பரா பிரிச்சிருக்காங்க. அது எந்த ஏதோ ஒரு முன்னெச்சரிக்கையாகவே கனியை வந்து சமையல் ரூம்ல போடல. ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக் மட்டும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் Kani. அதுக்கப்புறம் அவங்க சமையல் ரூம் பக்கமே வரல. பட் நல்லா நடந்தது, எல்லாமே சூப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. திவ்யாவோட கேப்டன்சி ஸ்ட்ரிக்டா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல விக்கல்ஸ் Vikram உக்கு ஒரு பதவி, மிஸ்டர் விக்கல்ஸ்ன்னு சொல்லி ஏதோ ஒரு பதவியை கொடுத்தாங்க. அதை பேரை மாத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆளினால் அழகுராஜா அப்படின்னு வச்சுட்டாங்க. யாரும் இவர் Vinoth யாரோ சொன்னாங்க நினைக்கிறேன், ஆளினால் அழகுராஜா அப்படின்னு சொன்னா ஆளினால் அழகுராஜா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அது ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பட் ரொம்ப அருமையான பேர் அது. ஆனால் இப்போதைக்கு நான் வச்சுக்கிறேன், நீங்க என்ன இன்னும் நிறைய எதிர்பார்க்குறேன் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பட் திவ்யா வந்து கேப்டன்சி நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவங்க ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டேபிளா இருக்காங்க அப்படிங்கிறதான். இந்த பார்வதி இவன் Praveen Raj போய் கத்துனாங்க இல்லையா, அந்த மாதிரி கத்தாம பொறுமையா ரிப்ளை பண்றாங்க பார்வதிக்கு. நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவா சொன்னாங்க திவ்யா. அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நீங்க இது பாருங்க, கத்திக்கிட்டே இருக்காதீங்க. ஒரே விஷயம் தான், பார்வதி தன்னோட விஷயத்தை பத்தி என்கிட்ட கேட்டாங்க, நேத்து கேட்டாங்க, இன்னைக்கு காலையில கேட்டாங்க, இது நானே சொன்னா இதை பத்தி திருப்பி பேசாதீங்க அப்படின்னு சொன்னான்னு சொல்லிட்டு. ஆனா பார்வதி வந்து கத்திட்டு இருக்காங்க, என்னோட விஷயத்தை இனிமே யாரும் பேசக்கூடாது, என்னோட விஷயம் Kamrudin பத்தி யாரும் இனிமே பேசக்கூடாது, பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. ஒரு நிமிஷங்க பார்வதி, நானுமே உங்கள்கிட்ட சொன்னேன், நேத்து நீங்க கேட்டீங்க, இன்னைக்கு காலையிலுமே கேட்டீங்க, எப்படி போச்சு என்ன போச்சுன்னு கேட்டீங்க. நாங்க நடந்ததை சொன்னோம், நானாகட்டும் பிரஜன் ஆகட்டும் சான்றா ஆகட்டும் எல்லாருமே சொன்னமே தவிர அதோட அதை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பிரஜன் எழுதி சொன்னாரு, இந்த விஷயத்த நாங்க ஆரம்பிக்கவே கிடையாது, பார்வதி வந்து என்கிட்ட கேட்டாங்க, நாங்க சொன்னோம். அதே போல இவரு Kamrudin வந்து எங்கள்கிட்ட கேட்டாரு, சொன்னமே தவிர வேற எதுவும் நாங்க சொல்லல. ஏன்னா வெளியில நாங்க பார்த்தது இன்னும் அதிகமா இருக்கு, அதெல்லாம் சொன்னா உங்களை கிழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ற. அந்த மாதிரி மோசமா ஜெயில இருக்கும்போது அதெல்லாம் பண்ணாங்கன்னு இவரே நம்ம விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு மோசமா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். ஏன்னா நிறைய போட்டோஸ் எல்லாம் வந்து ரொம்ப கேவலமா இருந்துச்சு. அதாவது பார்வதி வந்து நான் என்ன சொன்னா அன்வான்ட் டச் பண்ணா Kamrudin என்ன அப்படின்னாங்க. அம்மா நீங்களே பண்ணீங்கம்மா, அந்த போட்டோ பார்த்தா நமக்கு அசிங்கமா இருக்கு, கேட்டா இவங்க வந்து அவன் தான் பண்ணான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணதுனாலதான் இவங்க எல்லாம் பேசினாங்க. Kamrudin வந்து அதாவது பார்வதி விஷயத்த வந்து Kamrudin பண்ண விஷயத்த வந்து இவர்கிட்ட சொன்னா திவாகர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை வந்து Kamrudin போட்டாங்க ரெண்டு பேரும், சாண்ட்ராவும் பிரஜனும் நினைக்கிறேன். அந்த வார்த்தையை சொன்ன பிறகுதான் பயங்கர கோவப்பட்டாரு யாரு, Kamrudin. இப்ப அதுதான் பார்வதிக்கு பிரச்சனை, இந்த விஷயத்தை இனிமே பேசினா நம்ம பேரு டேமேஜ் ஆகி நம்மளை கிழிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் அந்த விஷயத்தை யாரும் பேசக்கூடாதுன்னு சபையில பேசுறாங்க பார்வதி. அதை தான் திவ்யா சொன்னாங்க, அம்மா நீங்க வந்து என்ன ஆனா பேசிடுவீங்க, ஆனா எங்களை கண்ட்ரோல் பண்ணாதீங்க அப்படிங்கிறது அவங்களோட இது. அதே போல யாருமே மார்க் பண்ணாதீங்க, யாரையும் வந்து பர்சனலா அட்டாக் பண்ணாதீங்க, ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்ப இப்ப அதுக்கப்புறம் வந்து விக்கல் சீக்கிரமா ஒரு இன்சார்ஜா போட்டாங்க, ஏதாவது பிரச்சனை நீ போய் அட்ரஸ் பண்ணுப்பா, உன்னால முடியாட்டி நீ என்கிட்ட வா, நான் கொண்டு வரேன், நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சூப்பரா கொண்டு போயிருக்காங்க. ஸோ திவ்யா பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பா விளையாடுறாங்க. அவங்களுக்கு அந்த கேப்டன்சி போட்டோலாம் வச்சு கேப்டன் ரூமுக்கும் போயிட்டாங்க, என்ட்ராகி வச்சுட்டாங்க. பட் அந்த அருமையான ஒரு மூமெண்ட் இருக்கு இல்லையா, திவ்யா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பிளேயரா தெரியுது எனக்கு தெரிஞ்சு. அதாவது பிரஜனை விட, அமீதை விட, சாண்ட்ரா விட அவங்க ஸ்ட்ராங் பிளேயர் வைல்ட் கார்டில். பட் அதே போல மற்றவங்களையும் வந்து செம அடி அடிக்கிறாங்க, ஒரு அடி அடிச்சாங்கன்னா தாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அடிக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு அங்க ரொம்ப முக்கியம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் திவ்யா வந்து செமையா கலக்கின்னு இருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு விஷயம் நமக்கு தெரியணுமா, சூப்பரா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு திவ்யாவோட கேப்டன்சி இவர் Praveen Raj கேப்டன்சி மாதிரி இருக்காது, Kani கேப்டன்சி மாதிரி இருக்காது, Tushaar கேப்டன்சி மாதிரி இருக்காது, அதை விட சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது தான். இது நாலாவது கேப்டன் அவங்க. பட் அது அருமையா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன், அவங்க ஒரு விஷயத்த பேசுறாங்க அப்படின்னா, திவ்யா பேசுறாங்க அப்படின்னா அதுல கிளீன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு, எதையும் மாத்தி பேசுறது அப்படிலாம் பண்ணல. அதே போல வைல்ட் கார்டில் வந்த யாரும் வைல்ட் கார்டை இது நாமினேஷன்ல வரல அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், கேப்டன் உள்பட. ஏன்னா வைல்ட் கார்டை இந்த வாரம் நாமினேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால மீதி இருக்கிற 12 பேர் வந்திருக்காங்க. அதுல 3 பேர் இல்லை. யாரும் இல்லைன்னா Kani இல்லை, சுபிக்ஷா இல்லை, வேற யாரும் இல்லை, அரோரா இல்லை. அரோரா தவிர மீதி எல்லாரும் வந்திருக்காங்க. அதுல 4 பேர் வீக்கா இருக்காங்க அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, எஃப்ஜே, ரம்யா, Tushaar, வேற யாரு, ஒரு 4 பேர் ரொம்ப வீக்கா இருக்காங்க. அது Kemy கூட பெருசா ஓட்டிங் இல்லைங்க. அதனால அவங்கெல்லாம் எப்போ போவாங்கன்னே தெரியாதுங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே போல இந்த வாரம் ஹோட்டல் டாஸ்க் நாளைக்கு தான் ஆரம்பிக்குது. இன்னைக்கு வந்து ஷோக்குள்ள பழைய கண்டஸ்டன்ஸ் எல்லாம் போயிருக்காங்க. அதாவது ஹோட்டல் கஸ்டமரா ஒரு 5 பேர் 6 பேரும் போயிருக்காங்க. அதுல சௌந்தர்யா பேர் அடிபட்டது, மாயா பேர் அடிபட்டது, அர்ச்சனா, அருண், தினேஷ், விஷ்ணு, இன்னும் நிறைய பேர் பேர் அடிபட்டதுங்க. ஓவியா கூப்பிட்டுருக்கதா சொல்றாங்க. பழைய கண்டஸ்ட்ல 2-3 பேர் அப்ரோச் பண்ணிருக்காங்க. யார் யார் வர ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. பட் அது இன்னைக்கு வந்துருவாங்க மேக்ஸிமம். இன்னைக்கு என்ட்ராயிடுவாங்க வீட்டுக்குள்ள. அது இன்னைக்கு நான் ஈவினிங் தெரிஞ்சிடும் நமக்கு யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்குங்க. ஆனா திவ்யாவோட கேப்டன்சி அப்படிங்கிறது இவர் விக்கல்ஸ் Vikram வந்து நேர்மையா நடந்துகிட்டாரு இந்த 4 வாரத்துல அப்படிங்கிறதுனால 5வது வாரம் அவருக்கு வந்து முக்கியமான ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க திவ்யா. ரொம்ப சூப்பரா அவர் மேனேஜ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் பண்றேங்க, விடுங்க, நான் சூப்பரா கலக்கி விட்டுறேன் பாருங்க, நான் யாருன்னு இந்த வாரம் தெரிய போகுது பாருங்க. அவர் கேப்டனுக்கு கீழே வைஸ் கேப்டன் கூட சொல்லிருக்கலாம். பட் அவங்க வைஸ் கேப்டன் சொல்லல, ஆளினால் அழகுராஜா அப்படின்ட்டாங்க. அவருக்கு வந்து முதல்ல மிஸ்டர் விக்கல்ஸ் பேர் வச்சாங்க. பட் மிஸ்டர் விக்கல்ஸ் வேண்டாம், வேற ஏதாவது பேர் வைங்கன்னு பிக் பாஸ் சொன்னதுனால ஆளினால் அழகுராஜான்னு இப்போதைக்கு நான் எடுத்துக்கிறேன், இன்னும் நல்லா பேரை வைங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறது. அதே போல பாரு வந்து 4 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் கிழி கிழின்னு கிழிச்சாங்க. நம்ம Promo 1ல பார்த்துருப்போம். அதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் இனிமேல் நடக்குமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா பார்வதியை பொறுத்தவரை கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. கத்தி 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 எப்ப அந்த தொண்டைக்கு பயங்கரமா ஒரு ஆக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. பட் அதை குறைச்சிக்கணும் அவங்க அப்படிங்கிறது அதுதான் அவங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சேன். பட் அது பண்ண மாட்டாங்க போல் இருக்கு. பார்க்கலாம் தொடர்ந்து. Okay guys, thank you all. So திவ்யாவோட captaincy தெருக்கி விட போறாங்க அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.